என்ன சொல்ல போறாங்களே தெரியலையே. அவர் வேற உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரியலையே, படுத்தும் கிடக்கிறாரு. இந்த அம்மா தான் உட்காந்துருக்கு. வாங்க சம்மந்தி, வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
வாங்க அண்ணே வாங்க. இந்த மனுஷனுக்கு உடம்பு சரியில்லை. அந்த பையன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு டெய்லி வந்து சண்டை போடுறான். இந்தா தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்கண்ணே, தண்ணி குடிங்க.
வாங்க, எங்க வந்தீங்க? வணக்கம். இந்தா வணக்கம், வாங்க. டேய், என்னடா திமிரா உனக்கு? என்னடா காலை தூக்கி வணக்கம் சொல்ற, காலால தூக்கி மரியாதை கொடுக்குற, என்னடா? ம், மானம் கெட்டு போயிடும், உன்னை பிச்சு போடும் பிச்சு. டேய், நீ உள் நீ உள்ள போடா. ஏன்டா மானத்தை வாங்குற? வந்தவங்களை இப்படி அவமானம் செய்வ, முட்டா பையில வெளியே போடா. வாங்க பேசுவோம். ஆ, உட்காருங்க. எனது மகளை உனது மகன் வந்து குடித்து விட்டு தினமும் அடிக்கிறான், உதைக்கிறான், இதை கேட்க மாட்டீங்களா? சொல்லுங்க, இது என்ன நியாயம்? பொண்ணை பார்த்தவனா என் மனசு வலிக்குது இல்லையா? ஆ, நாலு பேர் வந்திருக்கிறோம், காலை தூக்கி மரியாதை இல்லாம பேசுறான். ஆ, வாங்க உட்காருங்க பேசுவோம்.
எங்க அண்ணா அவன் கேக்குறான், அவன் குடிக்காத குடும்பத்தை கெடுக்கிற சொன்னா அவன் கேட்கவே மாட்றான். என் வீட்டுக்காரரையும் அடிக்கிறான். நான் ஏதாவது கேட்டா என்னையும் அடிக்கிறான். அவன் குடிக்காம குடும்பம் பண்ணணும்னு சொல்லுங்க. அவனை என்ன சொல்றான்னு பாருங்க அண்ணா. அவனுக்கு அழிவு காலம் வந்துச்சு. அவன் என்ன பண்ண போறானே ஒன்றும் புரியல அண்ணா. நீங்க பேச்சுதான் பாருங்க.
வாப்பா தம்பி, எப்படி இருக்கிற சொல்லுப்பா, நல்லா இருக்கிறியா? எப்படி இருந்தா ஒத்துப்ப சொல்லு, எப்படி இருந்தா ஒத்துப்ப? தமாசா பேசுறப்பா நீ, பரவாயில்ல. ஆ, இந்த பொன் பாவம் வேண்டாம்பா, குடிக்காம அடிக்காம வச்சு குடும்பம் செய்யுப்பா, அதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பேசலான்னு. நான் தமாசும் இல்லை சொமாசாவும் இல்லை, பேச மாட்டேன். அந்த பெண்ணு குடிக்க கூடாது என்று என்ன தினமும் என்ன சண்டை போடுறா, என்னால குடிக்காம இருக்க முடியாது, ஆகவே நான் குடிப்பேன், அதை அவ கேட்கக்கூடாது, அப்படி இருந்தா வாழ்வேன், இதுதான் என் முடிவு, நீ கேட்டு சொல்லு, அவ்வளவுதான். எப்படிப்பா குடிச்சா குடும்பத்துல சண்டை வருது இல்லையா, அதனால குடி மட்டும் வேண்டாம்பா, கொஞ்சம் தயவு செய்து குடிய விடுப்பா, வேணாம்பா, குடும்பம் கெட்டுடும், நான் சொன்னா கேளுப்பா. சரி, நீங்க சொல்றத நான் கேட்கிறேன், இனி நான் குடிக்கவே மாட்டேன், சத்தியம், ஓகேவா?
ரொம்ப சந்தோஷம்பா, சூப்பர்ப்பா. சொன்ன உடனே ஒத்துக்கினியே, ரொம்ப நன்றிப்பா. இருங்க தலைவரே, நான் குடிக்க மாட்டேன்னு தான் சொன்னேன், ஆனாலும் கஞ்சா அடிப்பேன், அதுக்கு சம்மதமானு கேட்டு சொல்லு தலைவரே, கேட்டு சொல்லு, கஞ்சா அடிப்பேன். சரி தலைவரே, என் புலவரே, என் மலவரே, என் குலவரே, என்னப்பா எடக்கு மொடக்கா கொடக்கா நீ பேசுற, புரியலப்பா, நீ பேசுறது சரியில்லைப்பா, ஒன்னும் புரியலப்பா. சரி தலைவரே, சரியா பேசுறவங்கிட்ட போய் பேசு, நான் தான் தப்பா பேசுறேன்னு உனக்கு தெரியுதுல்ல, அப்ப கிளம்பு சாமி, கிளம்பு. டேய் பாவி, என்னடா திமிரு உனக்கு, என் தலைவர்கிட்ட போய் ராங்கா பேசுற, அதான் உன்னை தொலைச்சிடுவேன். எதை தொலைச்சிங்க, எதை தொலைப்பீங்க சொல்லு, நானும் சேர்ந்து தேடுறேன். வாடா முட்டாள், உன்னை என்ன பண்றேன் பாரு, பொறுக்கி இந்தடா வாங்கிக்கடா, வாங்கிக்கடா, இந்தடா, உடுங்க உடுங்கப்பா உடுங்கப்பா உடுங்க பாருங்கப்பா, அடிக்காதீங்க அடிச்சுக்காதீங்க, இருங்க, இருப்பா இருப்பா தம்பி தம்பி இருப்பா, பெரியவர் இல்லை அவரு, அவர் போய் கை வைக்கிறேன், இருப்பா இருப்பா. சரிப்பா நான் கிளம்புறோம். அது இல்லை தலைவர, அவர் பேசுறதுன்னா பொறுக்கி நறுக்கி என்னை வந்து அடிக்க வர்றாரு, என்ன சட்டை பிடிச்சி நான் ஒரு அடி அடிச்சேன்னா என்ன அவன் சொல்லுன்னு பார்க்கலாம். வாப்பா போகலாம், இவன் வேலைக்கு ஆக மாட்டான், நம்ம என்ன சொன்னாலும் இவனுக்கு இப்போ ஏறாது, நம்ம புத்தி சொல்றது நம்ம வேஸ்ட்டு, நம்ம வயசுக்கு மீறி இவன்கிட்ட நம்ம அடிதான் வாங்கணும், நம்ம போயிடலாம். இவன் ஃபுல்லாக போதை அடிச்சுட்டு இருக்கிறான், குடிச்சிட்டு இருக்கிறான். சரி தலைவரே வாங்க போகலாம். ஏய் நீயும் வாடி போகலாம், நம்ம பொண்ணு வீட்டில் வாழ வெட்டியா இருக்கட்டும், இந்த பொறுக்கி பையன் இனிமே வாழ மாட்டான், இவனை சொல்லி குத்தம் இல்லை, இவனை பெத்தாங்க பாரு, இவனை காரி துப்பிட்டு வாடி போகலாம் போடி. அவங்க வயிறு நம்ம வயிறு எரியிற மாதிரி ஒரு நாளைக்கு அவங்க வயிறு எரியும், போய் காரி துப்பிட்டு வாடி அவங்கள.
எங்க வயிறு எரியற மாதிரி ஒரு நாள் உங்க வயிறு எரியும், அப்போதுதான் எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியும். நீ வந்து இந்த ம- இந்த மனுஷனை பேத்திய இது மாதிரி புள்ளை எங்களுக்கு என் பொண்ணுக்கு கட்டி வச்சிய, யாருக்கிட்ட அழுது அடி வாங்க போறான்? அவன் போய் எங்கேயாவது ரோட்ல அடிபட போறான். அந்த பாவி எங்களை சண்டை வரான், என் பொண்ணை பெத்து இப்படி பண்ணிட்டானே.
வயிறு எரிஞ்சா தண்ணி குடி, ஏன் இல்லை மண்ணை போட்டு அணை, நாங்கள் ஒன்றும் நாங்கள் கூட வேற வேற ஏதேன்னு சொல்லி கேள்வி நீ சொல்றது நடக்குன்னா உன் பொண்ணை வாழ வைப்போ, ஆ காற்று வரட்ட கிளம்பு கேள்வி, ஆ நான் போய் குடிக்க போகணும், நேரமாச்சு, கிளம்பு கேள்வி, சாமி வரும் அழிவு வரும் இழு வரும்னு என்ன புலிக்கடை ஓட்டியா யாரு கேள்வின்னு பார்க்குறேன், இல்லைன்னா கிஷக்கு குட்டு கொட்டு அனுப்பிடுவேன். சரிப்பா, நாங்க போய் வரோம், பார்த்து பத்திரமா இருப்பா. சரியா? பார்த்து பத்திரமா இரு. ஆனா நான் ஒன்று சொல்றேன், குடிக்காதப்பா, குடும்பம் அழிஞ்சிரும். ஆ, நாங்க வரோம். சரி சரி, நீங்க பார்த்து பத்திரமா போங்க, நான் குடிக்க போறேன். வந்து ஆளுக்கு ஒரு கோட்ரு வேணா போடுங்க, நான் வாங்கி தரேன். என்ன சொல்றீங்க? என் கூட வந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு கோட்ரு வாங்கி தருவேன். சரியா? தலைவரே தலைவரே வா போய், அதான் அவன் கோட்ரு வாங்கி தரேன்றானே. வா தலைவரே, ஆளுக்கு ஒரு கோட்ரு அடிச்சுட்டு வந்துடலாம். வா தலைவரே, வா வா தலைவரே. டேய் கடுப்பு ஏத்தாதடா, இந்தடா பிச்சிரும் பிச்சு, ஏன்டா உச்சிர எடுக்கிற, கடுப்பு ஏத்தாதடா, அவன் குடிக்காரா, நம்ம எதுக்கு வந்திருக்குன்னு தெரியல. டேய் நானே செம்ம கோபத்தில் இருக்கிறேன். கோட்ரு கேட்டாரு, மயிறு கேட்டாருன்னு ஒழுங்கா வாடா. ஏன்டா பையா அப்படி உசுரை வாங்குற, இங்க வந்து அசிங்கத்தை பத்துற. இவன் எதற்க? சரி தலைவரே, வாங்க போகலாம், என்ன நடக்குமோ அது நடக்கட்டும். வாடி நீயும் போகலாம், வா போலாம், பஸ் வந்துட போகுது.
அப்பா போனீங்களே, என்னாச்சு சொல்லுங்கப்பா. அம்மா நீயாவது சொல்லுமா, என்ன நடந்ததுன்னு சொல்லுமா. ஏன் கண் கலங்குறீங்க? என் அப்பா அழுகுறாரு, உன் கண்ணு கலங்குறாரு, ஏன் சொல்லுங்க என்ன நடந்தது?
இல்லைம்மா, அவனோட நீ வாழ வேண்டாம். உன்னை உன் பிள்ளைகளையும் நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் நல்ல முறையில். உனக்கு பாதுகாப்பு கொடுத்து சோறு போட்டு உனக்கு நாங்கள் தயாராக வளர்க்க நாங்கள் இருக்கிறோம். நீ கவலைப்படாத. வேணா உன் மன நிம்மதிக்கு எங்கேயாவது வேலை கேட்டு போய் வேலை செஞ்சுட்டு வா. அப்போ உன் மனசாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நான் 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 சொல்கிறது சரியாப்பா? ஆ, ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லுப்பா கண்ணு. ஆ, ஏதாவது தவறு இருந்தால் சொல்லு. அந்த பையன் இனிமேல் உனக்கு செட் ஆக மாட்டான்ப்பா, அவன் திருந்துற மாதிரி தெரியலப்பா.
சரிங்கப்பா, எனது ஃப்ரெண்டு வேலை செய்யும் கம்பெனிலே நான் வேலை கேட்டு போய் நான் செய்யறேன்பா. சரி, நீ சொல்றதும் கரெக்டு தான்பா. ஆமா, நானும் ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சா குடும்ப செலவுக்கு ஆகும், பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூட செலவுக்கு ஆகும். சரிப்பா, நீ சொல்றது கரெக்டுப்பா. சார் எனக்கு வேலை வேணும் சார், உங்க கம்பெனியில எனக்கு வேலை வேணும், கொஞ்சம் வேலை கொடுங்க சார்.
பாப்பா, உனக்கு என்ன வேலை தெரியும்? இது துணி கம்பெனி, டைலரிங் தெரியுமா? இல்லை எம்ப்ராய்டிங் தெரியுமா? இல்லை கட்டிங் தெரியுமா? உனக்கு என்ன வேலை தெரியும் சொல்லுமா.
இல்ல சார், நான் பிறந்ததுல இருந்து வேலைக்கு போனதில்லை. எனது தாய் தந்த அனு அனுமதிச்சதில்லை. நான் கல்யாணி போனேன். எட கணவர் ஒரு குடிகாரன், அதனால நாங்க இப்போது பிரிஞ்சு வாழுறோம் சார். அதனால அப்பா அம்மா அவர்களுக்கு சும்மா கொடுக்க கூடாதுன்னு நான் வேலைக்கு வந்திருக்கிறேன் சார்.
சரிம்மா, போய் நீ என்ன பண்ற, துணி பண்டல் எடுத்து வந்து அந்த கட்டுற மாஸ்டரும் கொடுங்க, அதான் உனக்கு வேலைம்மா. ஆ,
சரிங்க சார், அது போலவே செய்யறேன் சார். சரிங்க மாஸ்டர், இந்தாங்க துணி, கட்டிங் துணி. வேற ஏதாவது எடுத்து வரணுமா மாஸ்டர்? சொல்லுங்க.
என்னம்மா உனது பெயர் என்ன, எந்த ஊரு, எப்ப வேலைக்கு சேர்ந்த சொல்லுமா?
எனது பெயரு ஷில்பா, எனது ஊரு கல்பா. இன்றுதான் வேலைக்கு சேர்ந்தேன் மாஸ்டர், இன்னைக்கு தான் வேலைக்கு சேர்ந்தேன்.
கல்யாணம் ஆயிடுச்சா சில்பா?
ஆமா மாஸ்டர், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க உள்ளது மாஸ்டர். ஆமா.
அப்ப என்னம்மா கழுத்துல தாலி இல்ல, காலில் மெட்டி இல்ல, என்ன உன் கணவர் இறந்துட்டாரா சில்பா? சொல்லுமா.
இல்லைங்க மாஸ்டர், எனது கணவர் ஒரு குடிகாரர். அதனால நாங்க கோபித்து கொண்டு எனது அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அவன் என்ன எனது பிள்ளைகளையும் சரியா பார்த்தா ஏன் எனக்கு இந்த நிலைமை மாஸ்டர்? எனக்கு ஏன் இந்த நிலைமை மாஸ்டர்?
அப்ப டைவர்ஸாமா ஷில்பா? சொல்லுமா, தாலி ஏன் போடல, காலில் ஏன் மெட்டி போடல? இது போடாதனால உனக்கு எவ்வளோ பிரச்சனை வரும் தெரியுமா ஷில்பா? இந்த தாலி போடல மெட்டி போடலன்னா உனக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு தெரியுமா?
என்ன பிரச்சனை வரும் மாஸ்டர்? என்ன பிரச்சனை வரும் எனக்கு தெரியலையே.
போக போக நீ தெரிந்து கொள்வாய் ஷில்பா. இப்ப நான் சொன்னா அது புரியாது, நீயே பாரு. நீயே பாரு, நீயே பாருமா. ஆ அப்போ அவன் போனானே, அவன் வேலையை பார்த்துன்னு போக வேண்டியதானே, உன்னை ஒரு இடி இடிச்சுட்டு போறான் பாரு, உனக்கு புரியுதா? ஆ?
எத்தனை மணிக்கு பஸ் வரும்னே தெரியலையே. பிள்ளைங்க அங்க சாப்பிட்டதுலா என்ன பண்ணிச்சுங்க தெரியலையே. வேலைக்கு போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்கு, பஸ் வருமான்னு தெரியலையே.
ஏய் எங்க வேலை, ஏய் எங்க வேலை? உனது பேர் என்னம்மா? உன் பேர் அழகா இருக்கியே. கண்ணால மயக்கிறாள் செம கட்டையா, பார்க்க இவள் அழகா இருக்காளு.
இங்க பாருங்க, நான் கல்யாணம் ஆன பொண்ணு, எனக்கு ரெண்டு பிள்ளைங்க உள்ளது. நான் வேலைக்கு போயிட்டு வரேன், தயவு செய்து என்ன மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. போங்க அண்ணா, உங்க வேலையை போய் பாருங்க அண்ணா.
ஏய் ஏய் யாருடா நீங்க? டேய் பொண்ணுகிட்ட கலாட்டா பண்றீங்க, இருக்குடா இருக்குடா. டேய் என்னடா ஒரு பொண்ணு தனியா நிற்கும் போது கலாட்டா பண்றீங்க? இல்லைன்னா அடி பிச்சுருவோம் பிச்சு தான். எங்கம்மா போற? பொறுக்கி பசங்க நாலு வச்சேன் இப்ப தான். செம்ம கோவம் வந்துச்சு. எங்கம்மா போற?
கல்பா போறேன் சார். நான் வேலைக்கு போயிட்டு வந்தேங்க துணி கம்பெனிக்கு. கல்பா எங்க ஊருக்கு அங்க போறேன் சார்.
வாம்மா, நான் அந்த வழியாக தான் போகிறேன், உன்னையும் இறக்கி விடுறேன். என் வண்டியில் வந்து ஏறிக்கம்மா. ஏறுமா வண்டியில் வந்து வாம்மா, வந்து வண்டியில் வந்து ஏறிக்க, நான் வண்டி எடுத்து வரேன். பயப்படாதம்மா, ஏறுமா வண்டியில் வந்து ஏறுமா, ஏறு.
சரிங்க சார், சரிங்க. ஆ
இந்த ரோடு சரியில்லைம்மா, இந்த ரோடு சரியில்லை. எத்தனையோ அரசியல்வாதி எத்தனையோ பேர் இந்த ரோடை சரியாகவே போட மாட்டேன்ட்டாம்மா. நீ கொஞ்சம் பார்த்து பிடிச்சிக்க, பார்த்து பிடிச்சிக்கம்மா, கீழே கீழே ஊந்துடாதம்மா. அதனால் பத்திரமா உட்காந்துக்க. உன் பேர் என்னம்மா? எந்த ஊர்? இப்போ உன் பேர் என்ன?
எனது பேரு ஷில்பா.
நைஸ் நேம்மா. ஐயோ, உனக்கு இந்த பேர் யாரு வச்சது? இந்த பேரு செம்ம அழகான பேருமா.
எனது அம்மா தான் இந்த பேரு வச்சாங்களாம். பார்த்து அதை வந்து இது பண்ணி தான் வச்சாங்களாம்.
நான் சொல்றேம்மா, தப்பா நினைக்காத ஷில்பா. எனது தோலை பிடிச்சி கொள்ளுங்க. ரோடு சரியில்லை, இந்த ரோடு போட்டு கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் ஆகுது. அதனால நான் சொல்றேன், கொஞ்சம் என் இதை பிடிச்சிக்க, கொஞ்சம் வண்டியை பிடிச்சிக்க.
சரிங்க, புடிச்சுக்கிறேன். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா சொல்லுங்க.
இல்லைங்க. ஏன் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா என்ன ஷில்பா? சொல்லுங்க.
போங்க, உங்களுக்கு தமாஷ் தான். எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. என்னை பார்த்தா கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரியா இருக்கிறேன்? நீங்க சொல்லுங்க, நான் அப்படியா இருக்கிறேன்?
ஆமா ஷில்பா, உண்மையிலே உன்னை பார்க்க கல்யாணம் ஆகாத பொண்ணு மாதிரியே இருக்கிற ஷில்பா. உன்னை பார்த்தா யாருமே கல்யாணம் பண்ண பொண்ணுன்னு சொல்லவே மாட்டாங்க, உண்மைதான்.
அப்படியா? எனக்கு வெக்கமா இருக்கு. என் புருஷன் என்ன மூதேவி மூதேவின்னு தான் கூப்பிடுவான். நீங்க தான் என்ன வந்து தேவி அப்படின்றீங்க, அணின்றீங்க. எனக்கு வெக்கமா இருக்கு.
அப்படியா? கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நீ ஊன்னு சொல்லு, உன்னை நான் கல்யாணம் பண்ணி நமது பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், உன்னை வேலைக்கு அனுப்பாம வீட்டுல ராணி மாதிரி வச்சு சோறு போடுறேன், நீ ஊன்னு சொல்லு.
அப்படியே கொஞ்சம் வண்டியை ஓரம் நிறுத்துங்க, உங்ககிட்ட பேசணும். ஆமா, வண்டியை ஓரம்.
நிறுத்துறமா, இருமா, பார்த்து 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 இறங்கு.
என்ன உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
I love you.
ஏய், இது என் தங்கம். உன்னை நான் கண் கலங்காம பார்த்துக்கிறேன், நீ கவலையே படாத, சரியா? ஆ. வாமா போகலாம். இது என் ஃபோன் நம்பரு, இந்தா இதை வச்சிக்க. நீ எப்போ வேணாலும் என்கிட்ட பேசலாம், நீ கவலைப்படாத. நாளை காலைல ஒரு எட்டு நாற்பதுக்கு இங்கே உனக்காக நான் காத்திருப்பேன். இந்த இடத்துல வந்து காத்திருப்பேன். பாய். நான் வந்து பார்த்து போ. நைட்டில் வந்து கொஞ்சம் முள் முதலாம் இருக்கும், பார்த்து பத்திரமா போ. ஆ பாய்.
See you. See you. Bye.
என்ன எட்டே முக்காவுக்குலாம் வர்றான்னா பஸ்ஸு வர்ற நேரம் ஆகிப்போச்சு, ஆளை காணாம. எங்கே காணா? ஓ நடந்து வரா. ஓ வரா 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 வரா. வா வாடி தங்கம். ஆ நைட்டு என்ன சாப்பிட்ட? காலையில் என்ன டிஃபனு?
காலையில இட்லி. உங்களுக்கு இட்லி எடுத்துட்டு வந்திருக்கிறேன் ஒரு டிஃபன்ல தரேன். ஆ, சரி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
நான் உப்புமா. அந்த உப்புமா எங்கள் அம்மா உப்புமா தான் செய்யும், அது உப்புமா சாப்பிட்டு வந்தேன்.
நீங்க உப்பு மாவோ சப்பு மாவோ எப்பு மாவும் என்னை மறக்காம இப்பமா இரு. ஓ சுச்சு.
நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல. அம்மி மிதிச்சும் நேக்கு எதுவும் இல்ல, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடும் வாங்கோ, அடக்கிட்டே வந்து முத்தம் ஒண்ணு தாங்கோ. நான் ஆளான தாமர ரொம்ப நாளாக தூங்கல.